அனைவருக்கும் வணக்கம். மௌனம் பழகினால்தான் நம்மை நாமே தேட முடியும். பேச்சுகளிலும் உறவுகளிலும் தொலைந்து போன நம்முடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் இழந்து போன நல்ல உறவுகளையும் தேடி கண்டுபிடித்து மீண்டும் மகிழ்வான வாழ்க்கையை தரக்கூடியதுதான் இந்த மௌனம். நம்முடைய வாழ்வை சிந்தித்து பார்ப்போம். இழந்து போன எல்லாவற்றையும் இந்த மௌனத்தின் வழியாக நாம் உணர்ந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். மௌனம் நிறையான ஆற்றலை தரும். மௌனம் இழந்து போனதை மீட்டு தரும். சிந்திப்போமா?